Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம தமிழ்ல அலகு 2ல பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல் அப்படிங்கிற அந்த டாபிக் தான் படிக்க போறோம். ஓகேவா? பாருங்க, நான் பர்பிள் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுதான். ஸோ எக்ஸாம்பிள் அவங்களே கொடுத்துருக்காங்க. வெத்திலை அப்படின்னு அவங்க கொடுத்தாங்கன்னா நம்ம வெற்றிலை அப்படின்னு எழுதணும். நாற்காலி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நாற்காலி அப்படின்னு மாற்றி எழுதணும். ஓகேவா? ஸோ அதை நான் ரெண்டு பார்ட்டாக கொடுக்குறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம கொஞ்சம் வேர்ட்ஸ் படிப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் வேர்ட்ஸ் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் சேர்த்து கொண்டு வரேன். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில் தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாகவே ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் நம்ம யூனிட் 7 ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அந்த மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணலாம். பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து நாடாளுமன்றம், அதை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வரை நம்ம ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். ஓகேவா? இதில் எந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஈஸியாக ஷோ ஆகும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? பாருங்க, பேச்சு வழக்குக்கு இணையான தூய தமிழ் சொல். ஓகேவா? இதுதான் டாபிக். எழுத்து வழக்கு சொல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தூய தமிழ் சொல் அப்படிங்கிறத எழுத்து வழக்குனா என்னது? இலக்கிய முறைப்படி ஒரு சொல்லை முழுமையாக உச்சரிப்பது எழுதுவது எழுத்து வழக்கு சொல்லாகும். அதே இது பேச்சு வழக்கு சொற்கள்னா ஒரு முழுமையான சொல் காலப்போக்கில் நேரமின்மையாலும் கால மாற்றத்தாலும் அதன் மூல சொல்லிலிருந்து சற்றே குறைந்தோ திரிந்தோ ஒலிப்பது பேச்சு வழக்கு சொற்களாகும். ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் பேச்சு வழக்கு அண்ட் எழுத்து வழக்குன்னு என்னன்னு பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம டேரெக்டாக வேர்ட்ஸ் உள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ நான் பேச்சு வழக்கு அண்ட் அதற்கு நிகரான தூய தமிழ் சொற்களை கொண்டு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். தலகாணி. நம்ம பேசும்போது தலகாணின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இணையான தூய தமிழ் சொல் என்னதுன்னு பார்த்தோம்னா தலையணை. ஓகே. வேர்வை வியர்வை, ஊடு வீடு, விலை விலை. என்ன விலை அப்படின்னு தான் கேட்போம் இல்லையா? என்ன விலைன்னுலாம் கேட்க மாட்டோம். ஸோ விலை அப்படின்னா விலை. தண்ணி தண்ணீர், விளக்கு விளக்கு, கோர்த்து கோத்து, சுவற்றில் சுவரில், நாட்கள் நாட்கள், மனதில் மனத்தில். நல்லா டிஃப்ரென்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இதெல்லாம் குழப்புற வார்த்தைகள். ஓகேவா? மனத்தில் அப்படிங்கிறது தான் தூய தமிழ் வார்த்தை. பதட்டம் பதற்றம், சிலவு செலவு, அருகாமையில் அருகில், சுதந்திரம் சுதந்திரம், ஆத்தங்கரை ஆற்றங்கரை. மேக்சிமம் வந்து தா வர்ற இடத்துலலாம் இந்த ரா வரும். ஓகேவா? இது வந்து மெயினான ஒரு சேஞ்ச், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. புட்டு வித்து பிட்டு விற்று, வைத்து பிழைப்பு வயிற்று பிழைப்பு, வெண்கல பாத்திரம் வெண்கல பாத்திரம், வேணும் வேண்டும், கண் முழித்து கண் விழித்து, அடமழை அடைமழை, அவரக்காய் அவரைக்காய், அறிவாமனை அறிவாள் மனை, தவக்கலை தவளை, தாவாரம் தாழ்வாரம், சுடுதண்ணீர் வெந்நீர். எண்ணெய் எண்ணெய். ஒட்டறை ஒட்டடை. பச்சை தண்ணி குளிர்ந்த நீர். நஞ்சை நன்சை. காத்தில் காற்றில். முழிக்கிறது விழிக்கிறது. பெஞ்ச பெய்த. போத்திய போர்த்திய. வெயிலில் வெயிலில். கம்மாய் கண்மாய். ஜல்லிக்கட்டு சல்லிக்கட்டு. உசிர் உயிர். ஊரணி ஊருணி. ஒருவள் ஒருத்தி. கடக்கால் கடைக்கால். குடக்கூலி குடிக்கூலி. முயற்சித்தார் முயன்றார். வண்ணாத்தி பூச்சி வண்ணத்து பூச்சி. வெந்நீர் வெந்நீர். இந்த நானா டிஃப்ரென்ஸும் பார்த்துக்கோங்க. ஓகே. சிகப்பு சிவப்பு. புண்ணாக்கு பின்னாக்கு. வலது பக்கம் வலப்பக்கம். பேரன் பெயரன். பேத்தி பெயர்த்தி. சீயக்காய் சீகைக்காய். இன்னைக்கு இன்றைக்கு. கழட்டு கழற்று. பிழை திருத்தம். பண்டசாலை பண்டகசாலை. ரொம்ப நிரம்ப. வத்தல் வற்றல். வெண்ணெய் வெண்ணெய். பதட்டம் பதற்றம். பசும்பால் பசுப்பால். புஞ்சை புன்செய். திண்ணீர் திருநீர். கோடாரி கோடரி. நாகரீகம் நாகரிகம். திருவாணி திருகாணி. சாணி சாணம். பாவக்காய் பாகற்காய். அநியாயம் அநியாயம். அருவெறுப்பு அருவருப்பு. அப்பாவி அற்ப ஆவி. எல்லோரும் எல்லாரும். ஒண்டியாய் ஒன்றியாய். கடைசி கடைசி. கழிசடை களியாடை. காத்தாளை காலை. கிடாய் கடா. குத்துயிர் குற்றுயிர். கைமாத்து கைமாற்று. சதை தசை. சமையல் சமையல். சம்பந்தன் சம்பந்தன். சம்பாரித்தான் சம்பாதித்தான். சிலது சில. சோத்துப்பானை சோற்றுப்பானை. துவக்கம் தொடக்கம். நாழி நாழிகை. நாத்தம் நாற்றம். நோன்பு நோன்பு. பழைய பழைய.
பயிறு பயறு. பீத்தல் பீற்றல். புத்து புற்று. புழுக்கை பிழுக்கை. பூர்த்தது பூத்தது. பூசணிக்காய் பூச்சுனைக்காய். பெரிசு பெரிது. மணத்தக்காளி மணித்தக்காளி. மார்வலி மார்பு வலி. முகர்தல் மோத்தல். முடுக்கு மிடுக்கு. முந்தானி முந்தானை. முளகாய் மிளகாய். மூச்சி மூச்சு. மென்மேலும் மேன்மேலும். ஆச்சி ஆயிற்று. எலை இலை. ஏக்கிறாய் ஏய்க்கிறாய். இளநி இளநீர். இத்தினி இத்தனை. பிடிக்கிறாங்க பிடிக்கிறார்கள். வளருது வளர்கிறது. இறங்குறாங்க இறங்குகிறார்கள். எப்பவும் எப்பொழுதும். நில்லு நில். வந்தியா வந்தாயா. சொல்லு சொல். கிட்டே போய் அருகில் சென்று. ரெண்டு இரண்டு. ஒத்தாசை உதவி செய்தல். சொகம் சுகம். உட்கார்ந்து உட்கார்ந்து. பிடிச்ச பிடித்த. ராத்திரி இரவு. மதியானம் மதியம். உன் பேரு உன் பெயர். யாருன்னு யாரென்று. நீங்க நீங்கள். வச்சிட்டு வைத்துவிட்டு. வாங்க வாருங்கள். வர்ற வருகிற. ரொம்ப மிகவும். வரலை வரவில்லை. போறது போகிறது. மண்ட மண்டை. உடைஞ்சி உடைந்து. ஏமாத்தாதே ஏமாற்றாதே. கிடந்துட்டு இருந்துவிட்டு. சொல்றீங்க சொல்கிறீர்கள். ஒன்னும் ஒன்றும். நல்லாத்தான் நன்றாகத்தான். வர்றேன் வருகிறேன். வவுத்து வலி வயிற்று வலி. சாப்பிடணும் சாப்பிட வேண்டும். முந்தின நாள் முந்தைய நாள். கொடுத்துடுங்க கொடுத்து விடுங்கள். பாத்தியா பார்த்தாயா. பார்த்தீங்களா பார்த்தீர்களா. அதுக்குள் அதற்குள். இருக்கு இருக்கிறது. உலகம் உலகம். வாசல் வாயில்.
ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நாம 150 பேச்சு வழக்குல இருந்து தூய தமிழ் சொற்களை எப்படி மாத்துறதுன்னு பார்த்துருக்கோம். ஓகேவா? அடுத்த கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் சொற்கள் கொண்டு வரேன். அது கூட சேர்த்து ப்ரீவியஸ் இயர்ல இது எப்படிலாம் கொஸ்டினா கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்துட்டு வரேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் தான். பட் நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கரெக்டாக நோட் பண்ணணும். ஒரு சின்ன இக்கு, சின்ன சின்ன ஒரு ஒரு எழுத்தால வந்து ஆன்சர் மிஸ் ஆக சான்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நல்லா படிச்சிருங்க. ரொம்ப ஈஸியான டாபிக். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.